வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற முதல்வர் ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் திமுக எம்பி வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து வாக்கு சேகரித்த முதல்வர் ஸ்டாலின் டீ கடை ஒன்றில் டீ குடிப்பது போல போட்டோ ஷூட் செய்தார். மேலும் திமுக எம்பி வேட்பாளர் ஆளே இல்லாத டீ கடையில் வணக்கம் வைத்த நிகழ்வானதும் அரங்கேறியுள்ளது. முதல்வர் ஸ்டாலினின் இந்த கேலிக்கூத்தான செயல்களை எதிர்த்தரப்பினர்கள் கலாய்த்து வருகின்றனர். குறிப்பாக விடியல் ஆட்சி தருவதாக சொல்லி ஆட்சிக்கு வந்த முதல்வர் ஸ்டாலின் மக்கள் நலனில் அக்கறை இல்லாமல் போட்டோ ஷூட் செய்வதில் மட்டுமே ஆர்வம் காட்டி வருவதாக பல தரப்பினரும் விமர்சித்து வரும் நிலையில் தற்போது அதனை மெய்ப்பிக்கும் வகையில் 3 ஆண்டு கால திமுக ஆட்சியை மக்களை காரி துப்பி வருகிறார்கள். ஆனால் முதல்வர் ஸ்டாலினுக்கு தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதே தெரியாமல் டீ கடையில் டீ குடிப்பது போல போட்டோ ஷூட் செய்து கொண்டிருப்பதாக நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். மேலும் எவ்வளவு கேவலமாக ஆட்சி நடத்தினாலும் பணம் கொடுத்தால் மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்ற ஆணவம் ஸ்டாலினுக்கு இருப்பதால் தான் மக்கள் படும் வேதனைகளை கண்டுகொள்ளாமல் போட்டோ ஷூட் செய்து கொண்டிருப்பதாகவும் எதை பற்றியும் கவலை இல்லாமல் போட்டோ ஷூட் செய்து கொண்டிருந்தால் முதல்வர் ஸ்டாலினை மக்களை விரட்டியடிக்கும் நிலை வரும் என அரசியல் ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.